பாவை நாள் ஈரின்று நீராடி பட்டுடுத்து பூ வைத்து பொட்டு மையிட்டு நவரத்ன கோவை வளைத்தோடு குழல்கால் அணி பூண்டு நாவை எதுகுல காம்போதியில் இசைத்து தேவை நெய் பால்கறி சேர்ந்த அமுது எல்லாரும் உண்டோம். மாவை பிளந்து மயில் சேவல் செய் குறிஞ்சிக்கா வைகும் சீர்கச்சி கந்த கோட்டச் சிலம்பா சேவை தந்து காப்பதுன் சீரேலோர் எம்பாவாய். நோன்பின் கடைசி தினமாகிய இன்று நீராடி பட்டாடை பூண்டு பூச்சூடி பொட்டு மையிட்டு நவரத்ன மாலை வளை தோடுடன் தலையணி காலணி அணிந்து நெய்கறி பால் சோறு எல்லாரும் உண்டு ஆனந்தமடைந்தோம். மரமாய் நின்ற சூரனை பிளந்து மயில் சேவலாக்கி குறிஞ்சி நிலத்தில் வாழும் காஞ்சி கந்த கோட்டத்தில் உள்ள சிலம்பா எதுகுல காம்போதி ராகத்தில் நாவை இசைத்து பாடும் எங்களுக்கு தரிசனத்தை தந்து காக்கும் கடன் உமக்கே. திருமுருகன் எம்பாவை. பாடல் இருபத்தி ஏழு.